பெருங்குளம் ஏரியின் நிழல் பாதுகாவலர் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு தலைவன் ஏரியின் அடிப்பகுதியில் ஒரு பெரிய தங்க நாணயங்களை மறைத்து வைத்திருந்ததாக புராணக்கதை கூறுகிறது. அதை பாதுகாக்க அவர் ஒரு நிழல் பாதுகாவலரை அழைத்தார். இது வெளிச்சம் போக முடியாத இடத்தில் மட்டுமே இருக்கும் ஒரு உயிரினம். இப்போது கூட நீங்கள் அதிகாலை 2 மணியளவில் ஏரிக்குச் சென்றால் நீங்கள் அதை பார்க்க முடியும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு இருண்ட மாறும் வடிவம் தண்ணீரின் மேற்பரப்பில் அமைதியாக இருக்கிறது. அதை கேமராவில் படம் பிடிக்க முயற்சிப்பதை எதிர்த்து உள்ளூர்வாசிகள் எச்சரிக்கிறார்கள். நீங்கள் செய்தால் உங்கள் வீடியோ ஏரி, மரங்கள் எல்லாவற்றையும் சரியாக காண்பிக்கும். உங்களைத் தவிர கேமராவை வைத்திருக்கும் நபர் காட்சிகளிலிருந்து முற்றிலும் மறைந்து விடுவார் என சொல்லுறாங்க. அந்த நிழலை பார்க்க முயற்சிப்பவர் தாமே நிழலாக மாறுகிறார்கள்.